அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சத்தால் பயிடுறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னா, ஒரு இளம் வயது பையன், சரிங்களா, தன்னுடைய பேரில் வந்து கடன் இருக்குது. இந்த சிறு வயசுலேயே எனக்கு வந்து கடன் சும்மா, குடும்ப சுமைங்கிறது வந்து அழுத்தப்படுகிறது. அப்படி இருக்கிறப்ப நான் இதுலேருந்து எப்படி என்னை நானே தற்காத்துக் கொள்வது, எனக்கு ஏன் இந்த சதனம் நடந்தது அப்படின்னு அவங்க கேட்டாங்க. சரிங்களா? அப்போனா இவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு தங்கை இருந்திருக்கிறாங்க. அந்த தங்கை திருமணத்திற்காக அண்ணனாக இருக்கிற இவர் குடும்பத்தின் சூழ்நிலை காரணமாக தன் பேரில் கடன் வாங்கி அந்த கடன் சுமையில் இவர் ஏற்றுக்கிட்டு வேலை பார்த்து அடைச்சிட்டு இருக்காரு. ஆனால் வயது கம்மி, சரிங்களா? குடும்ப சுமை அப்படிங்கிறது வந்து இவர் தலையில வந்து உட்காந்துருக்கு. அப்புறம் ஏன் அந்த தன்மை நடந்தது, தன்னை தானே எப்படி தற்காத்துக்கிட முடியும் அப்படின்னு ஒரு கேட்குறாரு. சரிங்களா? இப்போ உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கச்சி கல்யாணம் ஆயிட்டதில் உனக்கும் அடுத்து வந்து ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சிருமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. சரிங்களா? அப்போனா இவருக்கு என்ன சிந்தனை ஓடுது, நம்ம ஏற்கனவே தங்கை திருமணத்திற்காக வாங்கிய கடன் சுமையை சேர்த்துக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கு ஒரு கல்யாணம்னா அதுக்கும் கடன் ஆயிருமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. மேலும் கடன் சுமை கூடிடுமா, இல்லை எப்படி இதை நம்ம வந்து வழிநடத்தி கொண்டு போகலாம் அப்படின்னு மட்டும் வந்து கேட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அட்சய லக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை ஜாதகருக்கு என்ன சுட்டி காமிக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த விளக்கத்தின் மூலமாக பார்ப்போம். சரிங்களா? பிறப்பின் லக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கன்னியாக இருந்தது. கால புருஷனுக்கு இது ஆறாம் இடு. சரிங்களா? அப்போனா கால புருஷனுக்கு இது ஆறாம் இடம் வந்துட்டாலே ஜாதகர் வந்து கடன், நோய், வம்பு வழக்குகளுக்கு வந்து ஆட்படணுங்கிறது வந்து முதல் பிராப்தம். சரிங்களா? தன்னை அறியாமல் வந்து சிக்கிக்கிட்டே இருக்கும். கன்னி லக்கணத்தில் யார் பிறந்தாலும் முதல்ல ஜோடம் படிச்சுக்கணும். சரிங்களா? பிறப்பு லக்கணம் கன்னி. இப்போ அவருடைய வயதின் லக்னம், இவர் பிறப்பெடுத்தது சித்திரை 1 பிறப்பெடுத்திருக்கிறாரு. இன்றைய வயது பார்த்தீங்கன்னா 23 வயது போகுது. இவருடைய அட்சய லக்னம் அப்படியே இங்கேருந்து 10 10 வருஷங்களுக்கு கணக்கு பண்ணி நகண்டு இங்கே வருது. ஏன் இப்படி இந்த அட்ச லக்கணம் வந்து இங்கே வருது அப்படின்னா, இது வந்து 8வது நட்சத்திர புள்ளி. சரிங்களா? அப்படி இருக்கிறனால ஒரு கட்டத்தில் 30 டிகிரி இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு வந்து இந்த 26 டிகிரி 27 டிகிரி போகும்பொழுது இவங்க வந்து இந்த சித்திரை 1 பிறப்படுத்திருக்கிறாங்க. சரிங்களா? அப்போனா இது வந்து அப்படி டிகிரி வைஸ் பார்த்தாலும் சரி, இல்லை 10 வருஷத்துக்கு அப்படின்னா அந்த பிறப்பு நட்சத்திரத்துலேருந்து நம்ம நகட்டணும். அப்போனா சித்திரை 1 சித்திரை 2, சித்திரை 3, சித்திரை 4, அப்புறம் சுவாதி 1, சுவாதி 2, சுவாதி 3, சுவாதி 4, விசாகம் 1, இப்படி வருகின்ற இந்த 9 நட்சத்திர பாதங்கள் கடந்து செல்கின்ற காலம் ஒரு 10 வருஷமாக வரும். இப்படி கொஞ்சமாக நகண்டு நகண்டு வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட அட்ச லக்னமானது வந்து தனுசு போகுது. சரிங்களா?
இதற்கு முன்னாடி வந்து இவங்களுடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம் போயிருந்திருக்கும். அப்படி விருச்சிகம் போகிறப்ப 1, 6 ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறனால ஜாதகரை தேடி கடன் வந்துருச்சு. சரிங்களா? அது நடந்து முடிந்த பழைய கதை, நம்ம அதை பார்த்து என்ன செய்ய போகிறோம்? சரிங்களா? இன்னைக்கு அட்சய லக்னம் தனுசு போது தனுசு லக்னத்தின் அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா 1, 4 ஆதிபத்தியம் பெற்ற குரு 7ஆம் இடத்துல இருக்கிறார். சரிங்களா? இயங்குகின்ற நட்சத்திரம் கேது, மூலம் 2, கேது பகவான் லக்னத்தில் இருக்காரு. அப்போனா லக்னாதிபதி நட்சத்திராதிபதி நல்லா இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போனா ஜாதகர் நல்லா இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு கடன் பிரச்சனை இருக்குது. ஏன் அப்படின்னோம்னா இந்த 2 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்றவர், 3 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற இந்த இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற குடும்ப ஸ்தானாதிபதியாக இருக்கிற சனி பகவான் தனுசு அட்சலக்கணத்திற்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்படின்னா குடும்பத்தின் காரணமாக ஜாதகரை தேடி கடன் வருது அப்படின்னு வந்து எடுத்துக்க முடியும். சரிங்களா? இப்படி இருக்கிறனாலையும் 9ஆம் இடம் அப்படியே பாக்கியஸ்தானத்திற்குரிய சூரிய பகவான், அதாவது தந்தை ஸ்தானாதிபதி 9க்கு 12 அப்படிங்கிற இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கிறனாலையும் அட்சயலக்கணத்திற்கு இது 8ஆம் இடம் அப்படின்னாலையும் தகப்பன் மூலமாக ஜாதகருக்கு எதிர்பார்த்த நன்மைகள் இல்லை. சரிங்களா? அதை வந்து உணர்றோம். சரிங்களா? அப்படி இருக்கனால குடும்ப பொறுப்புகளை இவர் எடுக்கிற மாதிரி ஆயிடுது. சரிங்களா? மேற்கொண்டு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்கிற சந்திர பகவானும் 9ஆம் அதிபதியும் இணைந்து அட்டமத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? சந்திரன் வந்து 8ல இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவங்களுக்கு வந்து ஒரு சில ட்ரபிள் வந்து சூட் ஆகுது. சரிங்களா? அப்படின்னா இவருக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கா அப்படின்னா ஆமாம் இருக்கு. இவர் படிச்சுக்கிட்டு இருக்காரு, மேற்கொண்டு மேற்கொண்டு நிறையா டிகிரி வைஸ் படிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா படிப்பிற்கான கடன் படுறங்கிற பிராப்தம். அதாவது இரண்டாம் அதிபதி யாரு? நம்மளுடைய சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. இது போக சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போனா படிப்பு சார்ந்து கடன் படணும், படிப்பு தடைப்படணும், அது போக குடும்பத்திற்காக கஷ்டப்படணும் அப்படிங்கிற வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நமக்கு வந்து இந்த கடன்கிற வந்து இவருக்கு படிக்கலை, படிப்பை முடிச்சிட்டாரு அப்படின்னால குடும்ப சுமையை ஏற்றுக்கிறாரு. சரிங்களா? இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, தம்பி நீ தான் தங்கச்சி கல்யாணம் முடிச்சிட்டல, உனக்கு தான் கல்யாணம் பார்த்துருமா அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் திருமணத்திற்கான காலமா? சரிங்களா? மூலம் 2ங்கிற திருமணத்திற்கான காலமாக இல்லை. அப்போனா மூலம் 3, மூலம் 4 திருமணத்திற்கான காலமாக வருவதனாலையும், ஆனால் அப்படி இருந்தாலும் நம்முடைய சூரிய பகவானும் சந்திர பகவானும் இந்த அட்சலக்கணத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்கிறனால ஜாதகர் வந்து தீராத பிரச்சனைகளை சந்திக்கணுங்கிற பிராப்தம் இருக்கிறனால, சரிங்களா, இவருக்கு வந்து கடன், நோய் இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அழுத்தி கொண்டு போகும் அப்படின்னு இந்த அட்சலக்கணம் சொல்லுது. அப்படின்னா ஜாதகருக்கு கடன் உருவாகும் அப்படின்னா நோய் தொந்தரவுகள் வரணும் அப்படிங்கிற பிராப்தம் இருக்குது. அதாவது மலக்குடல் சார்ந்த ஒரு சில தொந்தரவு, குறுக்கு பேக் பெயின்கிற பிரச்சனை வரணுன்னு இருக்குது. அப்படின்னா இப்படி வராமல் இவருடைய இளம் வயது அப்படின்னால திருமணம் அப்படின்னா அவங்க வீட்டில் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னா அடுத்த நட்சத்திர புள்ளி மூலம் 3 போகும் பொழுதும், அப்படி இல்லைன்னா மூலம் 4 போகிறப்பையும் இவர் திருமணத்துக்கு சரின்னு சொல்லிட்டாருன்னா திருமணங்கிற பந்தத்தின் மூலமாகவும் இவருக்கு கடன் வரும். அப்படின்னா கடன் இவரை தேடி வந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு தான் உணர முடியும். சரிங்களா? அப்படின்னா தேவைக்கு தக்க இப்போ ஒரு ஆடம்பரமாக பெரிய மண்டபம் பிடிச்சி பெரிய லெவலில் கல்யாணம் பிடிக்காமல் சின்னதாக சிறிய லெவலில் ஒரு மண்டபம் பிடிச்சி குறிப்பிட்ட ஆளுகளுக்கு பத்திரிக்கை கொடுத்து செலவுகளை குறைச்சி கடன் வாங்கும் தன்மையை குறைச்சி கொள்வதும் நம்ம கையில் இருக்குது. சரிங்களா? கடன் வரும்னு தெரியுது, பல கோடி ரூபாய்க்கு செலவழிக்கிறோங்கிறத விடாமல் சிறு சிறு பல லட்சங்கள் செலவழித்து கூட கடனை வந்து ஏற்படுத்தி திருமணத்தை முடிக்க முடியும். அப்படின்னா இவருக்கு வந்து வயது கம்மி தான், 23 நடக்குது. அப்படின்னா இவர் திருமணத்தின கொஞ்சம் காலதாமதப்படுத்தணும்னா பண்ணிக்கலாம். இது எல்லாமே இவர் கையில் இருக்குது. எப்படி எல்லாமே இவருடைய கைவசம் இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இந்த அட்சலக்கணம் போகிறப்ப நம்ம வந்து கொஞ்சம் பொறுத்து பதறாமல் தான் போக வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிக்கணும். சரிங்களா? இப்படி அற்புதமான ஜோட முறை. ஏன் கடன் வந்தது, எதுக்கு வந்தது, திருமண கல்யாணம் முடித்தோம்னா மீண்டும் திருமண கடன் வருமா அப்படின்னா ஆமாம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறத இதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் எதிர்ப்பு ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் இந்த தருணத்தில் வந்து நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.